அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசிய அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ரிஷபத்தில் வரக்கூடிய சூரிய பெயர்ச்சி, ஒவ்வொரு கிரகங்களுமே மாதத்தில், நாட்களில், வருடத்தில் அந்தந்த ராசியை கடக்கும்போது, அந்த நட்சத்திர பாதங்களை எல்லாம் கடக்கும் பொழுது ஸோ அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு டெபாசிட் மாதிரி. இப்போது ஒரு லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த லக்னத்தில் இந்த ஜாதகருக்கு இது கிடைக்குமா கிடைக்கக்கூடாதா அப்படிங்கிறத அந்த லக்னங்கிறது அந்த டெபாசிட். அவர் அதுக்குள்ளே என்னென்னலாம் அனுபவிக்க போகிறாங்கிறது அதுக்குள்ளேயே இருக்கும், லக்னத்துக்குள்ளேயே இருக்கும். அது எப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணுங்கிறது கிரகங்கள் முடிவு பண்ணும். ரெண்டு, இப்போ ரிஷபத்தில் வந்து சூரியன் உள்ள வராரு, சூரிய பெயர்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிபதி சுக்கிரனாக வருவார். ஸோ அப்போ அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை, கிருத்திகை, இது மாதிரிலாம் வருது இல்லையா? ஸோ இப்போ இந்த நட்சத்திர பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் இந்த ரிஷபத்துக்கு எப்படி வேலை செய்யும், சூரியன் ரிஷபத்துக்கு எப்படி இருப்பார், உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கார், இப்படிலாம் பலவிதமான கோணங்களில் பார்க்கும் பொழுது இப்போ இந்த சூரியன் நடக்கக்கூடிய சாரி ரிஷபத்தில் நடக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சி பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு மூன்று நான்கு ராசிகளுக்கு வந்து நல்ல நல்லதை பண்ணக்கூடிய அமைப்பாக கொண்டு வரார். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ராஜயோகங்கள், பொருளாதார மேம்பாடு, பொருளாதார முடக்கங்கள்லாம் நீங்கி நல்ல வருமானத்தை எதிர்பார்க்க முடியும். அப்போ அப்போ மே பதினாலு வந்து பார்த்திங்கன்னா இது முடிஞ்சது குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சாரி மே பதினாலு வந்து பார்த்திங்கன்னா மேஷராசியில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சில ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். ஏன்னா குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்றில் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மே பதினாலாம் தேதி வந்து சூரியன் உள்ள என்ட்ரு ஆகிட்டார் ரிஷபத்துக்கு. அப்போ இது வந்து அடுத்த முப்பது நாட்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. அதுக்கப்புறம் இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்குள்ளே வந்ததுனால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார், முடக்கி கிடந்த தொழிலெல்லாம் தூக்கி கொடுப்பார். ஏன்னா சூரியனாவை அப்படின்னாவே வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கு உண்டான வருமானம், வருமானத்துக்கு உண்டான பதவி, பதவிக்கு உண்டான யோகம், இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்கக்கூடிய ஆள் சூரியன். அப்போ சூரிய பகவான் வந்து ராசி மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான செயல்பாடுகள் அனைத்து ராசிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை அந்த இடத்தை மாற்றுறது மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை நட்சத்திரத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு. அப்போ கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் வந்து சூரியன் வந்து நுழையக்கூடிய அமைப்பு. இப்போ ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பரணி நட்சத்திரத்துக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு. இந்த வகையில் பார்க்கும்போது மே பதினாலு வந்து பார்த்திங்கன்னா மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சூரியன் வந்து இடம்பெயரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடமாற்றங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான தாக்கத்தை எந்த ராசி கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து மேஷராசியாக வரும். அந்த மேஷராசியில் பார்க்கும்போது வீட்டில் சூரிய பகவான் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றத்தை, அதாவது ரொம்ப நாள் கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள், பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் முன்னாடி தள்ளி கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார். வருமானத்துக்குண்டான ஆதாயத்தை வழி பண்ணி கொடுப்பார். நிறைய பணம் சம்பாதிப்பதற்குண்டான வழிவகையை உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா இந்த வருமானம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல வகையில் லிங்க்கில் இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, பேரலாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லாம் பிளாக் ஆகி இருந்துச்சுன்னா அது எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு அன்லாக் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து பொழுதுபோக்கு, உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு நல்ல, அதாவது ஒரு கேஷுவலாட்டிக்கு நிறையா வந்து என்ன பண்ணுவாங்க, பணம் நிறையா இருக்கும். சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் போட்டு வச்சுருப்பாங்க, ஷேரில் போட்டு வச்சுருப்பாங்க, ஷேர் வாங்குறது, ட்ரேடிங்கில் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவானோட நிலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு ஸோ அதை நீங்கள் போடுறது உங்களுக்கு நன்மை பயக்கும். பிளைண்டாக நீங்கள் போய் போடாதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கண்டிப்பாக ஒரு மாத காலம் வந்து நல்லா இருக்குது. அதனால் மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசியில் தான் சூரியன் பெயர்ச்சி வருது அப்படிங்கிறதுனால இந்த இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றம், அதாவது ஒரு பிளாக்ல இருந்து ரிலீஸ் ஆகி முன்னாடி போகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வியில் வந்து சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு ரூல்ஸை வந்து வழி வழி பண்ணி கொடுப்பார். ரூல்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த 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 எஜுகேஷனை படிக்கணும், இந்த சீட்டு வாங்கணும், இந்த காலேஜில் போய் சேரணும், நிறைய அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல காலகட்டம். தேர்வுகளில் முன்னேற முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, சொந்த தொழில் தொடங்குவதற்குண்டான சாதகமான ஒரு சூழ்நிலை, வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றம், இது எல்லாம் ரிஷபம் உருவாக்கி கொடுத்துரும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுடைய பயணம். இது உங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து லிஃப்ட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளாக அதெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தீங்க, ப்ரொமோஷனு, ஹைக் இது மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் பண்ணி கொடுத்துரும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். எந்த ஒரு வேலையை நீங்கள் செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பாரு. நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரதோடு மட்டுமல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கும். ரொம்ப நாளாக கிடப்பில் போட்ட அந்த நீதிமன்ற வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக முடிவடையும் கடகராசிக்காரர்களுக்கு. ஸோ ஒரு ஒரு கிரகங்களுமே அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திராதிபதி இந்த கிரகங்களும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. இந்த சிம்மராசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் பயணம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் வந்து சூரியனுக்கு வந்து பார்க்கும்போது இந்த சூரியன் வந்து பத்தில் போய் அந்த சிம்மராசியில் போய் உட்காரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதகமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்கணும், இதை அச்சீவ் பண்ணி ஆகணும், இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கு ஒரு புள்ளியார் சொல்லி போடுங்க. அதே மாதிரி வணிகத்தில், அதாவது இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல காலகட்டம். ஸோ நல்ல நாலேஜ் இருந்ததுனா மட்டும் அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் பொருளாதாரம் மீட்டுவதற்குண்டான வேலையை செய்யலாம். புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். கணவன் மனைவிக்கு உண்டான அந்த அந்யோன்யம் எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் பெயர்ச்சி, ரிஷபத்தில் நடக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சி கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது உங்கள் ரிஷபம் உங்களுக்கு சூரிய பகவான் எப்படி இருக்காருங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் மிக முக்கியமாக. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பயிற்சி நடந்தாலும், அது சூரியனாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கிரகம் நமக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறத தெரிஞ்சால் மட்டுமே உங்களால் வந்து அந்த பலன்களை சிறப்பாக எடுத்துக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் லக்னாதிபதி கெடக்கூடாது. நான் ஏற்கனவே எல்லா பதிவுகளுக்கும் பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லுவேன், பல கோச்சார பலன்களாக இருக்கட்டும், இல்லை இந்த லக்ன பலன்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முதல்ல உங்களுடைய லக்னம் கெடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சூரியன் ஆத்மா தேகம் நல்லா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ரெண்டாவது மனநிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சந்திரன். ஸோ இந்த மூணு விஷயங்களை முதல்ல முதல்ல நல்லா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயத்தில் நம்ம பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு ஜாதகம் எங்கனாலும் சரி, ஒரு மனிதன் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கனாலும் சரி, நல்ல எண்ணங்கள், லக்னம் தலை நல்லா இருக்கணும். ரெண்டாவது இந்த தலையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் செயல்படுத்தணும்னா இந்த உடல் மூலியமாகத்தான் செயல்படுத்தி ஆகணும். ஸோ ஒரு உடல் நல்லா வச்சுக்கணும். எண்ணங்களும் உடலும் நல்லபடியாக இருந்தால் தான் மனசு நல்லா இருக்கணும். அதனால தான் சந்திரன். ஸோ இந்த மூணு விஷயம் வந்து எந்த ஒரு தோஷமாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், ஸோ இது நல்லபடியாக இயங்குவதற்கு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்காருங்கிறது தெரிஞ்சுக்கணும், சூரிய பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், சந்திர பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி, அந்த தசாநாதன் எங்கேருந்து ஆட்சி செய்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், ஸோ உங்களை உங்களுக்கு யோகாதிபதி யார், உங்கள் கிரகங்கள் உங்களை தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதா, கொடுக்குற நிலையில் இருக்குதா, இல்லை கொடுக்கப்பட மறுக்குதா, இந்த காலகட்டம் சரியில்லை, இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை சொல்லிடும். ஸோ இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களுக்கு பலன்களை முழுசாக எடுக்க முடியும். ஸோ வெறும் பொது பலன்களை வைத்துக்கொண்டு தயவு செய்து நான் எல்லாருக்கிட்டையும் அதான் சொல்கிறேன். அதனால தான் நான் ராசி பலன்களை நிறைய நான் போடுறதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நான் ராசி பலன் சொல்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் எதுவும் மாறிட போகிறது கிடையாது. ஸோ ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுய கிரகங்கள் மட்டுமே அவர்களுக்கு உண்டான விதியை எடுத்து கொடுக்கும். லக்னாதிபதி தான் எல்லாத்தையும் விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பார். அப்போ அந்த லக்னாதிபதி ரொம்ப மிக முக்கியம். சும்மா வந்து நான் பொது பலன்களால் வச்சுக்கிட்டு நான் வந்து வெறும் கோச்சார பலன்களை மட்டும் சொல்லிட்டு இருந்தால் மட்டும் உங்களுக்கு எல்லாம் மாறிடாது. ஸோ உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன்களே, உங்கள் தசாபுக்தி பலன்களே இந்த டைமில் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுவார். அது எப்படி கொடுக்கலாம், கடனாக கொடுக்கணுமா, இல்லை யோகமாக கொடுக்கணுமா, அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுமா, கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்களை பின்னாடி நோக்கியே இந்த ராகு கேதுக்கள் கண்காணிச்சிட்டு வரும், எந்த டைமில் கொடுக்கணுங்கிறத.
ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணகட்டி காட்டில் விட்ட மாதிரி எங்கே பக்கம் எதை தின்னா பித்தம் தெரிவிக்கிற மாதிரி நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வழிபாடு பண்ணணும், உங்களுடைய அமைப்பு எப்படி போய்கிட்டு இருக்குது, உங்கள் நட்சத்திரங்களுடைய அமைப்பு எப்படி போய்கிட்டு இருக்குது, இதெல்லாம் தெரிந்தால்தான் இது நடக்குமா, தள்ளி போகுமா, இல்லை லேட் ஆகுமா, இது இது நடக்குமா நடக்காதாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம எடுக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி பலன்களுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்காம ஜென்ரலாக வந்து இந்த சேர்க்கை நடந்துச்சுன்னா இப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு மேற்கொண்ட பலன்கள் எப்படி இருக்கணும், உங்கள் தடைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அது உங்கள் ஜாதகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது, இது எப்படி போகுங்கிறதெல்லாம் உங்கள் ஜா சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த பதிவில் வேறு யோகங்களை பற்றி நிறையா பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்க நலமுடன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.